Hi Progenies. Okay, இன்னைக்கு நம்ம 9 ஆற்றலில் 4 ஆற்றல் நிறைவு செய்து இன்னைக்கு வந்து 5வது ஆற்றல் பேச இருக்கோம். இந்த 5வது ஆற்றல் ஆளுமை. ஆளுமை அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அதிகாரம், ரூலிங் அப்படின்றது நம்ம வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். பட் அப்படி கிடையவே கிடையாது. ஆளுமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் முதல்ல வந்துட்டு உரிமையாக இருக்குது, சொசைட்டியில் ஆளுமையாக மாறுது. அடுத்து வந்துட்டு தனி மனிதன் அப்படிங்கும்போது அது வந்துட்டு ஒரு தனித்தன்மையாக வந்துட்டு மாறுது. அப்போ உரிமை அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளாக இருக்கலாம், நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்மளுடைய பிள்ளை, நாம் வந்துட்டு பிள்ளைங்களா இருக்கலாம், இல்லை நம்மளுடைய பிள்ளைகள், இது ஏதோ ஒரு ரோல் நம்ம வந்துட்டு செய்துட்டு இருப்போம். ஸ்கூல் காலேஜஸில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க, இந்த மாதிரி வந்துட்டு பலதரப்பட்ட நிலையில் நாம் வந்து செயல்படுவோம். அப்போ நம்மளுடைய உரிமையை நாம் வந்துட்டு எப்படி 100% வெளிப்படுத்துகிறோம், அந்த உரிமையை வந்துட்டு இன்னொருத்தரோட உரிமையை நாம் வந்து பறிச்சிடாம, நம்ம உரிமையை விட்டு கொடுத்துடாம, நம்மளுடைய உரிமையை நம்மளுடைய வீட்டுக்கு சரியாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த பிள்ளைகள் தான், அந்த மாதிரியான யங்ஸ்டர்ஸ், அந்த ஃபேமிலி மேன், ஃபேமிலி உமன், இவங்க தான் வந்துட்டு அடுத்த ஆளுமைக்கு போக முடியும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் வந்துட்டு ஒரு மகனா மகளாக இருக்கலாம், இல்லை நான் ஒரு அம்மா, இல்லை அப்பாங்கிற ரோலில் வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க செயல்படலாம். இப்போ இந்த ரோலை வந்துட்டு யாருக்கும் விட்டு கொடுத்துடாம, அந்த ரோலை வந்துட்டு இன்னொருத்தரோட உரிமையை நாம் வந்துட்டு தட்டி பறிச்சிடாம, நம்மளுடைய ரோல் யார் என்ன சொன்னாலும் நான் ஒரு வீட்டுக்கு மருமகள், இல்லை நான் ஒரு வீட்டில் வந்துட்டு அம்மாவாக இருக்கேன், இல்லை என்னுடைய பிள்ளைகள், இப்படி ஒவ்வொரு ரோலை அவங்க சரியாக 100% செயல்படுத்தினா, செயல்படுத்தி காட்டுறது, சிந்திக்கிறது கிடையாது, சொல்றது கிடையாது. அம்மானா அம்மாவுடைய ரோலை வந்து 100% செய்யறது. அதே போல் வந்துட்டு அப்பாவோட ரோலெல்லாம் சேர்த்து செய்யாமல் அம்மாவுடைய ரோல் முழுமையாக செயல்படுத்துறது. இப்படி நாம் நம்மளுடைய உரிமையை பயன்படுத்தணும் அப்படின்னா அடுத்து வந்துட்டு ஆளுமைக்கு போவோம். ஆளுமை அப்படிங்கிறது வந்துட்டு திறமை சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா முக்கியமான ஆற்றல் இது. 9 ஆற்றலுமே ஒன்றுக்கு ஒன்று வந்துட்டு சலித்தது கிடையாது, எல்லாமே ஈவன். ஆனால் ஒவ்வொரு ஆற்றலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை விவரிச்சுக்கிட்டு வரோம் ப்ரோஜினிஸ்க்கு. அப்போ எப்படி இங்கே வந்துட்டு அவங்க விதிமுறைகளை மதிக்கிறாங்க? ஒரு ஜாப்னா நாம் வந்து 888 அப்படின்னு வந்துட்டு ப்ரோஜினிஸ்க்கு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபார்முலா வச்சுருக்கோம், பிஸ்னஸ்னால் அதுக்கு ஒன்று வச்சுருக்கோம். அந்த மாதிரி 9 துறை சார்ந்து நம்ம வந்துட்டு நிறைய உங்களை ஃபாலோ பண்ண வைக்கிறோமே, நிறைய ஸ்கீம் பெறதை ஒரு விதிமுறைகளோட ரெகுலேஷன் கமான்ஸ்மெண்ட்ஸோட ஃபாலோ பண்ண வைக்கிறோமே, இதெல்லாம் எதுக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதோட பொதுமக்களும் வாழ்க்கையை பற்றின ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறது தான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த இடத்துல ஆளுமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா திறமை சம்பந்தப்பட்ட விஷயம்.
அதாவது நான் செய்கிற வேலை மாதிரி எல்லாருக்குமே செய்ய தெரியும், ஆனால் அதை வந்துட்டு எவ்வளோ சிறப்பாக நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான், எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெஷலாக கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் அங்கே என்னுடைய ஆளுமையை வந்துட்டு காட்டக்கூடிய விஷயம். வெளியில் வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு இந்த பால் வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க, காய்கறி வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க, இந்த பழ வியாபாரம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். அப்போது நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழ வியாபாரம் ஒரு கமர்ஷியலாக மாற்றிட்டாங்க. ஒரு பழத்தை பழுக்க வைக்கிறதுக்காக அவங்க சூடு போட்டு கொண்டு வந்து விற்கிறது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு செயற்கை முறையில் கொண்டு வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியாபார நோக்கத்தில் பண்ணக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்கலாம். ஆனால் பழம்னா அது நிறைய பேர் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மாதிரி நிறைய பேர் சாப்பிடக்கூடியது. அது வைக்கோலில் போட்டு பழுக்க வச்சு கொண்டு போய் விற்கணும். வியாபாரம் நோக்கம் இருக்கு, பட் ஆரோக்கியத்தை கொடுத்து அது காசாக்கணும், தன்னுடைய திறமைக்கு அது பணமாக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. அப்போ அந்த தெருவில் வந்துட்டு எவ்வளோ பேர் பழம் விற்றாலும் அதில் வந்துட்டு இவங்களுடைய பழம், நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஆர்கானிக்காக ஒரு ஆரோக்கியமாக கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அது வந்து ஒரு சிறந்த ஆளுமை. அப்போ 10 பேர் வந்துட்டு விற்றாலும் அந்த டேஸ்ட், அந்த ஆரோக்கியம், இதை வந்துட்டு இவங்க ஏன் இன்னைக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அவங்களுடைய கஸ்டமர்ஸ் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆளுமைங்கிறது அதிகாரம் கிடையாது. நம்மளுடைய சிறப்பு, நம்மளுடைய திறமையை மற்ற பேர் அனுபவிச்சுட்டாங்க அப்படின்னா அதுதான் சிறந்த ஆளுமை. நம்ம வந்துட்டு அவங்கள ஆண்டுட்டோன்னு அர்த்தம். ஸோ உரிமையை சரியாக செயல்படுத்துகிறவங்களால மட்டும்தான் ஆளுமையை கொடுக்க முடியும். ஸோ ஆளுமை அதிகாரம் கிடையாது. ஆளுமை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது தன்னுடைய திறமை, தன்னுடைய சிறப்பு சார்ந்த விஷயம். அப்போ இதுலேருந்து இதை கடக்கிறவங்களால தான் அடுத்து வந்துட்டு தனித்தன்மை அப்படிங்கிற விஷயத்துக்கு போக முடியும். தனித்தன்மை அப்படின்னு பார்த்தா இந்த வந்துட்டு அதாவது நம்ம மனிதர்கள் வந்துட்டு முதல் 2 நிலையை பற்றி தான் சிந்திக்கிறாங்களே தவிர எல்லா விஷயத்துலையுமே. ஆனால் தேர்ட் டைமென்ஷன்னு ஒன்று வந்துட்டு நான் எல்லா விஷயத்துலையும் 3 3 வந்துட்டு டீகோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆற்றல் பற்றி சொல்லும் போதெல்லாம் ஒரு 3 விஷயத்தை டீகோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ மூன்றாவது நிலை என்ன அப்படின்னா தனித்தன்மை. தனித்தன்மை அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய பிலாசபி சார்ந்தது. நான் இந்த உலகத்துல இந்த விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு தான் வந்திருக்கேன், இதை என்ன தவிர யாராலையும் செயல்படுத்த முடியாது. இதை பத்தி மற்றவங்க தெரிஞ்சிருக்கலாம், அறிஞ்சிருக்கலாம், பட் என்னால் மட்டும்தான் இதை புரிஞ்சு செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு தனி மனித தத்துவம் சார்ந்தது, பிலாசபி. அதை தான் தனித்தன்மைன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ முதல்ல நம்ம பிள்ளைகளாக இருந்ததுன்னா ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னா நீ ஒரு மாணவன், அப்போ மாணவன்கிற அங்கீகாரத்தை உன்னோட உரிமையை ஸ்கூல்ல சரியா பயன்படுத்து. அதே போல நான் ஒரு அம்மா, அப்போ அம்மாங்கிற ரோல் என்ன? நான் ஒரு வீட்டு மருமக, நான் ஒருத்தருக்கு மகள்.
நான் ஒரு ஆஃபீஸில் எம்ப்ளாயி, அப்போ என்னுடைய ரோல் என்ன? அதை 100% செயல்படுத்தினா உரிமை. அதை எவ்வளோ சிறப்பாக நான் கொடுக்குறேனோ, அதை வந்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா அதை நான் வந்துட்டு இன்னொருத்தரை ஆளுகை செய்கிறேன், அது அதிகாரம் இல்லை. அப்போ அது ஆளுமை. அடுத்து தனித்தன்மை. இதை நான் சரியாக செய்துட்டு வந்தேன்னா தான் நான் இல்லை, எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் உரிமையாக இருக்கட்டும் ஆளுமையாக இருக்கட்டும், இதை சரியான விகிதத்தில் பண்ணுறவங்களால மட்டும்தான் பிலாசபியே வந்துட்டு ஃபீல் பண்ண முடியும், பிலாசபியே இந்த உலகத்தில் நிலைநாட்ட முடியும். ஸோ இது வந்து நம்ம 4 ஆற்றல் கடந்து 5வது ஆற்றல். ஆக்சுவலாக இதை வந்துட்டு நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆளுமை ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆற்றலில் இருக்கக்கூடிய அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அதனுடைய டெஸ்டினேஷன் என்ன, அதை பற்றி தான் இன்னைக்கு விவரிச்சிருக்கோம். அது உரிமையில் ஸ்டார்ட் ஆகி ஆளுமை வழியாக அது வந்து தனித்தன்மையை போய் அடையுது. ஸோ இதை பற்றி நம்ம ப்ரோஜினிஸ் நிறைய விஷயங்கள் நீங்கள் உணர்றதுக்கு இங்கே வந்துட்டு நிறைய சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் ப்ராக்டிக்கலாக நீங்கள் செய்தே ஆகணும். இங்கே பண்ணியிருக்கக்கூடிய HRMS, CRM இதில் நாம் பண்ணியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் எல்லாமே வந்துட்டு இந்த ட்ரில்லிங் சிஸ்டம், நீங்கள் இந்த வழியில தான் வாழணும் அப்படிங்கிறது தான். அதை பொதுமக்களும் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏனோ தானோன்னு வந்துட்டு வாழக்கூடாது, ஒரு அப்பாவியாக ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாது. ஸோ ஒவ்வொரு வாழ்க்கையும் எப்படி வந்து வரையறைப்படுத்தி நாம் வந்துட்டு ஷேப் பண்ணி வாழ்கிறதுக்கு வழி இருக்குது இந்த உலகத்தில். அதை நம்ம அனுபவிக்கணும். நம்மளோட பிள்ளைகளுக்கு அதை வந்துட்டு நம்ம டீச் பண்ணணும். நாம் செயல்பட்டு காட்டுறது தான் நம்ம பிள்ளைகள் வந்து டீச்சிங் தவிர நாம் வந்து சொல்லி சொல்லி வளர்க்குறது கிடையாது. சொல்லி சொல்லி வளர்த்து நாம் வந்துட்டு நெகட்டிவாக செயல்படுறோம் அப்படின்னா பிள்ளைகள் நீங்கள் எப்படி செயல்பட்டீங்களோ அப்படியே தான் இருப்பாங்க. அப்போது நாம் வந்துட்டு என்ன பாசிட்டிவாக செயல்படுறோமோ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பிள்ளைங்க பார்த்து வளர்றவங்க. அப்போது நம்ம குழந்தைகளுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? ஓகே, இதுதான் 5வது ஆற்றல். நாளைக்கு 6வது ஆற்றல் பற்றி பார்க்கலாம்.